உலக தமிழர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் venkee rathinam. ஒரு பலூன் இருக்கு அப்படின்னா அதுல இவ்வளவுதான் காத்து அப்படிங்கிறது ஊத முடியும். அதுக்கு மேல ஊதுனா அந்த பலூன் வெடிச்சு போயிடும். அப்படிதான் நம்ம முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களை நம்ம மீடியாக்கள் எல்லாம் பெருசா ஊதிட்டாங்க. 10 காசுக்கு ஒரு பிரயோஜனம் இல்ல, ஒரு நிர்வாக திறன் இல்ல. ஆனா இவனுங்க ஊதுற ஊது இருக்க, அடங்கப்பா, கரகாட்டக்காரன் படத்துல செந்தில் காமெடி மாதிரி தான் இது. இவர் ஊதுற ஸ்டைலையும் பார்த்தா, இந்த அம்மா ஆடுறதையும் பார்த்தா, தில்லானா மோகனாம்பாள் சிவாஜியும் பத்மினியும் பார்த்த மாதிரி இருக்குன்னு ஊதுவாங்கல்ல, அதே மாதிரி எலும்பு துண்டை போட்டு மீடியாக்களை வச்சு ஊத விட்டாங்க. இப்ப கடைசியில வெடிச்சு போச்சு. கிட்னி ஆபரேஷன் பண்ண போறாங்க திமுகவுக்கு. ஆனா நம்ம உடன்பிறப்புகள் சமீபத்துல ஒரு போஸ்டர் ஒட்டி இருந்தாங்க, அதை பார்த்தேன். என்னன்னா, வல்லரசுகளுக்கே சவால் விடும் திராவிட மாடல் அரசு அப்படின்னு. அப்படி என்னடாப்பா நீங்க வல்லரசுகளுக்கு சவால் விட்டீங்க? இந்த விஷயம் வல்லரசு நாடுகளுக்கு எல்லாம் தெரியுமா? இதை பார்த்தா ட்ரம்ப் என்ன நினைப்பாரு, புதின் என்ன நினைப்பாரு, வல்லரசுகளா அப்படி என்னையா நீங்க சவால் விட்டீங்க அப்படின்னு பார்த்தா, வழக்கம் போல ஒரு குட்டி ஸ்டோரி தான் நமக்கு ஞாபகத்துக்கு வந்துச்சு. அது சொல்லிட்டு இன்னைக்கு நம்ம வீடியோக்குள்ள போயிடுவோம். அதாவது ட்ரம்ப், புதின், நம்ம திராவிட மாடல் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் 3 பேரும் சந்திச்சு ஒரு கூட்டம் போட்டிருக்காங்க. அப்ப அப்படியே பேச்சு வாக்குல, எங்க நாடு நாங்க பெரிய சாதனை பண்ணிருக்கோம் அப்படின்னு ட்ரம்ப் சொல்ல, நாங்க உங்களை விட பல சாதனைகளை பண்ணிருக்கோம் அப்படின்னு புதின் சொல்ல, உடனே நம்ம திராவிட மாடல், இந்தியாவுல மோடி சாதனை பண்ணாரான்னு தெரியல, ஆனா தமிழ்நாட்டுல நாங்க பெரிய சாதனை பண்ணிட்டோம், எங்க சாதனை தான் எல்லாத்தோட பெருசு. அப்படியா, அப்படி என்னப்பா சாதனை பண்ணீங்க அப்படின்னு புதின் கேட்க, உடனே ட்ரம்ப் வந்து, நாங்க நிலாவுக்கே ஏவுகணை விட்டு தாக்குவோம் தெரியுமா அப்படின்னு இருக்காரு. அப்படியா, நிலாவுல மோதி வெடிச்சிடாதா அப்படின்னு நம்ம முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் கேட்டிருக்காரு. நிலாவுக்குன்னா நிலாவிலேயே வாப்பா விடுவோம், கொஞ்சம் கீழே தான் அப்படின்னு இருக்காரு ட்ரம்ப். உடனே புதின், நாங்க சூரியனுக்கே ஏவுகணையை விட்டு தாக்குதல் நடத்துவோம் அப்படின்னதும் மறுபடியும் நம்ம முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள், சூரியன்ல மோதி வெடிச்சிடாதா அப்படின்னு கேட்டிருக்காரு. யோ, சூரியன்னா சூரியன்லேயேவா விடுவோம், கொஞ்சம் கீழே தான் அப்படின்னு இருக்காரு. சரி சரி, நீங்க ஏதோ சாதனை பண்ணேன்னு சொன்னீங்களே, என்ன சாதனை பண்ணீங்க அப்படின்னு கேட்டது, நீங்க எல்லாம் ஏவுகணையை விட்டுக்கிட்டு கோடிக்கணக்கில் செலவு பண்ணி சாதனை பண்ணிட்டு இருக்கீங்க, நாங்கெல்லாம் செலவே இல்லாம ஒரு சாதனை பண்ணிருக்கோம். என்னப்பா அப்படி சாதனை பண்ணீங்க? நாங்க மீசையாலேயே சாப்பிடுவோம் அப்படின்னு இருக்காரு. என்னது மீசையால சாப்பிடுவீங்களா, அது எப்படிப்பா? மீசைன்னா மீசையிலேயேவா, கொஞ்சம் கீழே தான் அப்படின்னாராம். இப்படிதான் ஒண்ணுத்துக்கும் போறாத விஷயங்கள்லாம் சாதனை சாதனை சாதனைன்னு சொல்லிட்டு நம்ம திராவிட மாடல் வல்லரசுகளுக்கே சவால் விடும் திராவிட மாடல் அரசுன்னு 200 கொத்தடிமைகளை வச்சு போஸ்டர் ஒட்டிக்கிட்டு திரியிறாங்க. பட் இங்க ஆட்சியில சொல்லிக்கிற மாதிரி ஒண்ணும் இல்லை அப்படிங்கறதாலதான் தமிழ்நாடு அரசியலை bjp விசஸ் திமுகன்னு கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு சும்மா இருந்த திருப்பரங்குன்றம் இஷ்யூவை நோண்டி விட்டாங்க. நிறைய விஷயம் நம்ம பேச போறோம். பட் இதுலதான் தொக்கா சிக்கினார் ஸ்டாலின். அது ரொம்ப ரசிச்சுது. இது சாதாரணமா தெரியும், இதுக்கு வந்து மாப்பிள்ளை சபரீசன் சாரோட பெண் நிறுவனத்தோட ஐடியாலாம் தேவையில்ல. ஒரு கோவில் விவகாரம் அப்படின்னாலே bjp விட மாட்டாங்க, சென்சிட்டிவான இஷ்யூ ஆக்குவாங்க அப்படிங்கிறது சாதாரணமா தெரியும். ஏன் தீபம் ஏத்தணும்ன்றாங்க? ஒரு நீதிபதி உத்தரவு போட்டிருக்காரு, அறநிலைத்துறை போய் தீபத்தை ஏத்த வேண்டியதானே? கோயில் காசை எடுத்துட்டு போயிட்டு அப்பீலுக்கு போறானுங்க, நாங்க தீபம் ஏத்த முடியாதுன்னு. யாரு முருகன் கோவிலுக்கு தீபம் ஏத்த கூடாதுன்னு அந்த முருகன் கோயில் காசையே எடுத்துட்டு போறாங்க. நான் தெரியாம தான் கேக்குறேன், அது சர்வே கல்லு தூணு அப்படிங்கிற வாதத்துக்குள்ளெல்லாம் நம்ம போக வேண்டாம். ஏற்கனவே தொல்லியல் துறை 1981லயே அது தீபத்தூண் தான் சொல்லிருச்சு. நம்ம மாடல் அரசு போட்டு உருட்டுறதெல்லாம் இங்க செல்லாது. நம்ம இன்னொரு பேச்சுக்கு வச்சுக்கோமே, சும்மா வச்சுக்கோ, அது தீபத்தூண் இல்ல, சும்மாதான் ஏதோ ஒரு கல்லு வச்சிருக்காங்க அப்படின்னு. அந்த கல்லு எங்க இருக்கு? கோவில் எல்லைக்குட்பட்ட நிலத்துல தானே இருக்கு. எங்க வேணாலும் ஏத்திட்டு போறோம். தர்கா இடத்துல போய் தீபம் ஏத்தனா கேளுங்க மிஸ்டர் ஸ்டாலின், கோவில் இடத்துல தானே இருக்கு, அதை ஏத்திட்டு போறாங்க. உங்களுக்கு எங்க வலிக்குது? அப்பீலுக்கு மேல அப்பீல் போயிட்டே போறீங்க, சிக்குனீங்களா? இங்க இந்துத்துவ வாக்கு வங்கி அப்படின்னு ஒண்ணு உருவாகல, நீங்க தான் உருவாக்குறீங்க திட்டமிட்டு. இஸ்லாமியர்கள் இந்த பிரச்சனையில எதிர்ப்பு தெரிவிக்கவே இல்லை. அவங்க கிட்ட நாங்க அண்டை கொடுத்து ஓட்டு வாங்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப நீங்க தான் தேவையில்லாத மத மோதல்களை உருவாக்குறீங்க. இதுல இங்க இருந்து போயிட்டு அந்த இண்டி கூட்டணி வச்சிருக்காங்க, இல்ல புள்ளி வச்ச கூட்டணி, இவங்க எல்லாம் RSS காரர்களுக்கே முக்கிய பொறுப்பு எல்லாம் வழங்கப்படுது பார்லிமெண்ட்ல. அமித்ஷா கேக்குறாரு, RSS காரர்களுக்கு முக்கிய பொறுப்பு வழங்கக்கூடாதுன்னு சட்டம் இருக்கா? இந்த நாட்டோட பிரதமரே, இந்த நாட்டோட உள்துறை அமைச்சரான நானே RSS சித்தாந்தம் உடையவன் தான், கொடுத்தா என்ன தப்பு அப்படின்னு கேக்குறாப்ல. அதை அப்படியே இங்கிட்டு கொஞ்சம் திருப்பி பார்த்தோம்னு வச்சுங்களேன், தமிழ்நாடு பாடநூல் வாரிய தலைவர் யாரு? ஆபாச பேச்சாளர் திண்டுக்கல் ஐ லியோனி. இவன் என்ன சித்தாந்தம் உடையவன்? திராவிட சித்தாந்தம் உடையவன் தானே. நீ கருப்பு சட்டை கொத்தடிமைகளுக்காக பொறுப்பு போட்டுக்கிட்டே இருக்க, அந்த வாரியத்துக்கு இந்த வாரியத்துக்குன்னு. அப்ப திராவிட சித்தாந்தம் உள்ள உங்களுக்கு நீங்க போட்டுக்கலாம் உங்க சௌரியத்துக்கு, அவங்க RSS சித்தாந்தம் உள்ளவங்களுக்கு போட்டு கூடாதா? அங்க bjp பண்றதை இங்க நீ பண்ற, அவ்வளவுதானே. ரெண்டும் ரெண்டாப்ப ரெண்டும் கலண்டாப்ப அப்படிங்கிறது தெரிஞ்சு போச்சு இல்ல? நீ ஆட்சி அதிகாரத்தை எடுத்துக்கிட்டு உனக்கு எதிராக பேசுறவனை பூரா அரெஸ்ட் பண்ற. எவனாவது மீம்ஸ் போட்டான் திமுக ஆட்சியில பாலாறும் தேனாரும் ஓடுது அப்படின்னா அண்டா குண்டாவுக்கெல்லாம் செலவுக்கு பணம் கொடுத்து அமெரிக்கா துபாய்னு டூர் போச்சு செல்ல சல்லாபத்தோட வாழ்ந்துட்டு இருக்காங்க. எழுத்து பேசுறவனுக்கு பூரா கேஸ் போட்டுக்கிட்டு இருக்கீங்க. நீங்க வந்து அடுத்தவங்களை பார்த்து சிபிஐ இடின்னு சொல்லாமா? ரெண்டாவது, தேவையில்லாமையா ED வருது, எம்மா காசு திருடி வச்சிருக்கீங்க, உங்களுக்கு தெரியாது. ஒரு நேர் எடுத்துங்க, இந்த காணக்கிளிய நல்லூர்னு ஒரு சாதாரண கிராமம் லால்குடிக்கு பக்கத்துல. அந்த ஊரே மொத்தம் ஒரு 100 ஏக்கர் தான் இருக்கும். ஊரோட பரப்பளவே 100 ஏக்கர் தான். அந்த ஊர்ல பிறந்த நேருவுக்கு இன்னைக்கு எத்தனாயிரம் ஏக்கர் இருக்குன்னு அவருக்கே தெரியாது. நேர கூப்பிட்டு எங்கெங்கெல்லாம் சொத்து இருக்கு அப்படின்னு கேட்டா ஆடிட்டர் தான் கூப்பிட்டு கேட்டு சொல்லுவாரு, அவருக்கு சொல்ல முடியாது. எத்தனை பேங்க்லயே அக்கௌண்ட் வச்சிருக்கேன்னு கேட்டா ஆடிட்டர் தான் கூப்பிட்டு சொல்லணும். எத்தனை கார் வச்சிருக்கேன்னு கேட்டா மேனேஜரை தான் கூப்பிட்டு கேட்கணும். அவ்வளவு கோடி சொத்து.
இந்த அளவுக்கு திருடி வச்சுக்கிட்டு ED வருது சிபிஐ வருதுன்னு வாயிலி வயிற்றுலயே அடிச்சுட்டா விட்டுருவாங்களா அவங்கள? சரி, இப்ப நம்ம விஷயத்துக்கு வரோம். அவங்களை திட்டினா திட்டிகிட்டே தான் போகணும். இந்த திருப்பரங்குன்றம் விவகாரத்துல ரொம்ப தொக்காசிக்கிட்டாரு ஸ்டாலின். ஏன்னா GR Swaminathan மாதிரியான ஒரு ஆள் கூட மோதி இருக்க கூடாது. முதலைகிட்ட மோதிட்டு முக்காடா போட போறீங்க. 17ஆம் தேதி சுப்ரீம் கோர்ட் வருது, கண்டெம்ட் எடுக்கும், உங்களை வச்சு பிரி பிரி பிரின்னு பிரிப்பாங்க. அது இப்ப முக்கியமான விஷயம் இல்ல. திமுகவோட கிட்னியை ஏன் எடுக்க போறாங்கன்னு டைட்டில் கொடுத்துருக்கேன் அப்படின்னா, இந்த நேத்து நாம பேசியிருந்தோம் பாத்தீங்களா, போடி ஏலக்காய் மேட்ரு, ஃபுல் டீடைல் கலெக்டட், தரமான சம்பவம். முதலமைச்சர் வீட்டுக்குள்ள நுழையும் ED, அடுத்து அதுதான் நடக்கும், எல்லாம் நடக்கும். இந்த வாட்டி மிஸ் ஆகாது. நீங்க அவங்க போய் காலில் விழுந்துருவாங்க, செட்டில்மெண்ட் பண்ணிடுவாங்க அப்படின்லாம் யோசிக்க வேண்டியதில்லை. இந்த வாட்டி சிக்கிட்டாங்க. இப்ப இவங்களுக்கு செட்டில்மெண்ட் தேவையில்லை, திமுகவுக்கு சமாதி கட்டணும், அது மட்டும்தான் அவங்களுக்கு தேவை. அதை ரொம்ப ஈஸியா செய்வாங்க. நல்லா இந்த ஏலக்காய் விவகாரத்துல மாட்டிருக்காங்க. அது மாதிரி இந்த ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்குல சிபிஐ வந்து இப்ப தற்காலிகமா தடை போட்டு வச்சிருக்கு இல்லையா கோர்ட்டு, அதுவும் அப்பீல் போகும். இந்த கரூர் மேட்டர்ல தான் ரொம்ப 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 தொக்காசிக்கிருக்காங்க. ஏகப்பட்ட ஆடியோ வீடியோக்கள் அத்தனையும் கூப்பிட்டு வச்சு ரஸ்தோகி தரமான சம்பவங்கள் எல்லாத்தையும் பண்ணி முடிச்சிட்டாரு. தீர்ப்பு வரப்போகுது. நம்ம பிரபல உச்சா இந்த வாட்டி கக்காவா போயிடும், அந்த அளவுக்கு அடிப்பாங்க. அதுல எந்த மாற்றமும் இல்லை. சரி, இப்ப நம்ம விஷயத்துக்கு வருவோம். இந்த போட்டோவை பாருங்க. என்னடா இது ஹோட்டல்ல காப்பி டோக்கன் மாதிரி இருக்கே அப்படின்னு பாக்குறீங்களா? இதுதான் சிறைத்துறை சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி அவர்கள் தன்னோட திருமயம் தொகுதி முழுக்க கொடுத்துக்கிட்டு இருக்கிற டோக்கன். இந்த டோக்கனால என்ன அப்படின்னா, இது வந்து பொங்கல் பரிசாம். ஏன்னா ஏற்கனவே போன பொங்கலுக்கே காசு கொடுக்கலன்னு எல்லாம் காரி துப்ப ஆரம்பிச்சுட்டாங்க. இந்த வெள்ளம் ஒண்ணு கொடுத்தாங்க, அதுக்கு முன்னாடி அது உருவி ஊத்தி போச்சு அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் சக்கரை கொடுக்க ஆரம்பிச்சுட்டாங்க. இப்ப என்ன அப்படின்னா, ஏற்கனவே இந்த வேட்டி சேலையெல்லாம் நாசமா போச்சா, இப்ப பொங்கலுக்கு 3000 கொடுக்கணும் அப்படின்னு ஸ்டாலின் பிளான் போட்டிருக்காரு. ஆனா கொடுக்கறதுக்கு காசு இல்ல. இதுல ஸ்டாலின் அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, மக்களுக்கு பணம் போய் சேரணும், அரசாங்கத்துக்கிட்ட பணம் இல்ல, நம்ம தான் கோடிக்கணக்கில் அடிச்சு கொள்ளையடிச்சு வச்சிருக்கோம். ஆல் மந்திரிஸ் எல்லாரும் வாங்க, ரகுபதி எவ்வளவு வச்சிருக்க, இத்தனாயிரம் கோடி அடிச்சியா, நீ என்ன பண்ற, தொகுதிக்கு ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒரு டோக்கன் ஐக்கனை கொடுத்து ஒரு 2000 3000 நம்ம காசுன்னு ஒரு 5000 ஒரு குடும்பத்துக்கு போய் சேர்ந்துடணும், ஏற்பாடு பண்ணு. பா துரைமுருகன் தம்பி, நான் சம்பாதிக்கவே இல்லை தம்பி, நீ சம்பாதிக்கவே இல்லைன்னு செஞ்சதெல்லாம் போதும், நீ போய் வீட்டுக்கு 5000 கொடுக்குற மாதிரி ஏற்பாடு பண்ணு அப்படின்னு எல்லா அமைச்சர்களுக்கும் வீட்டுக்கு 5000 ரூபாய் திமுக சார்பா பொங்கல் பரிசா போயே ஆகணும். அரசு சார்பா கொடுக்கறோமோ இல்லையோ, திமுக சார்பா நீங்க போங்க, அரசாங்கத்திட்ட தானே பணம் இல்ல, அரசாங்க பணம் பூரா நம்ம கிட்ட தானே இருக்கு, நம்ம கொடுப்போம். ரேஷன் கடையில கொடுத்தாலும் திமுக கொடியை பின்னாடி வச்சுக்கிட்டு என்னமோ ஸ்டாலின் அவங்க அப்பா வீட்டு காசை கொடுக்குற மாதிரி தான் கொடுப்பாங்க. இப்ப நேரடியாகவே அவங்க அடிச்சு சம்பாரிச்சு வச்ச காசை கொடுக்கறதுக்காக டோக்கன் விநியோகம் அப்படிங்கிறது நடந்துருச்சு. இதுல கொடுமையோட உச்சம் என்னன்னா, இந்த டோக்கன்ல கருணாநிதி படம் இருக்கு, ஸ்டாலின் படம் இருக்கு, இன்னொரு வெரைட்டி டோக்கன் அடிச்சு வச்சிருக்காங்க, அதுல காமராஜர் படம்லாம் இருக்கு.
காமராஜர்லாம் ஏன் எழுதுறீங்க? இந்த முக்தார்னு ஒரு ஏச்ச பொறிக்க ஒருத்தன் காமராஜருக்கு இழிவா பேசினா அவனை புடிச்சு போட துப்பு இல்லாம அவனுக்கு போலீஸ் பாதுகாப்பு கொடுத்து வச்சிருக்கீங்க. காங்கிரஸ்காரனுங்களுக்கு மானம் ரோசம் சூடு சுரணம் எதுவுமே கிடையாது. எல்லாத்தையும் வித்து தின்னுட்டாங்க. காமராஜரை புதைச்சப்பிய எல்லாத்தையும் சேர்த்து புதைச்சிட்டாங்க போல இருக்கு. அதனாலதான் நீ காமராஜருக்காக குரல் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. திருட்டு டோக்கன் கொடுக்கறதுக்கு காமராஜர் போட்டா எதுக்கு உங்களுக்கு? ஒரு நல்ல மனுஷனை செத்தும் ஏயா மறுபடியும் கொள்றீங்க? உயிரோட இருக்கிறப்பதான் அவரை எருமை தோழர் நீங்க, கருவாட்டுக்காரி மகன்னு சொன்னீங்க. இப்ப செத்த பிறகும் அவரை நீங்க கூட்டணியில சேர்த்து வச்சுக்கிட்டு இந்த மாதிரி அநியாயம் பண்றீங்களே, நீங்களா நல்லா இருப்பீங்களா? ஏயா, காமராஜர் எத்தனையோ அணை கட்டினாரு, கருணாநிதி எத்தனையோ கட்டினாரு. அது என்னங்கிறத நீங்களே முடிவு பண்ணீங்க. கட்டின இடது போனது வந்தது, கவர்மெண்ட் பஸ் நிக்கிற இடத்தெல்லாம் இறங்கி ஏறி இருக்காப்புல, ஏகப்பட்ட பஸ் ஸ்டாப் அப்படிங்கிறது இருக்கு. அதனாலதான் இப்ப அங்கங்க திரும்புற இடம்லாம் பாத்தீங்கன்னா கலைஞர் பஸ் ஸ்டாண்டு, கலைஞர் நூலகம் அப்படின்னு பரவிக்கிட்டே இருக்கு. வாரிசுகள் ஆட்டி படைகிறாங்க தமிழ்நாட்டை. எப்படியோ இந்த மேட்டர் எல்லாத்துலயும் தொக்கா சிக்கியிருக்காங்க, உள்ள போவாங்க. ரெண்டாவது முக்கியமான ஒரு விஷயம், நேத்து டிவிகே மேனேஜர் போய் சேர்ந்துட்டாராம். எங்க? திமுகவுல. டிவிகே மேனேஜர் இல்ல, விஜய் அவர்களோட மேனேஜர். அவனை விட்டு பேட்டி கொடுத்துட்டு நான் விஜய்க்கு மாடா உழைச்சேன். ஏண்டா நாயே, நீ சம்பளம் வாங்கிட்டு தான்டா வேலை செஞ்ச, நீ என்னமோ கட்சிக்கார மாதிரியே பேசிக்கிட்டு இருக்க. விஜய் கிட்ட மேனேஜரா இருந்த, சம்பளம் வாங்கிட்டு தானே இருந்த, சும்மா வேலை செஞ்சியா? உனையோடா சும்மா வேலை செய்ய சொன்னா? அப்படியே இருந்தாலும் மான ரோசா இருந்ததுன்னா எவன்டா சும்மா வேலை செய்வான்? சம்பளம் வாங்கிட்டு தானே வேலை செஞ்ச. நீ எங்க ஆட்டையை போட பார்த்து துரத்தி விட்டாங்க. இங்க வந்து நின்றுட்டு அப்படியே திமுகவோட ஒரிஜினல் கொள்கை குன்று மாதிரி வந்து கதை விட்டுக்கிட்டு கிடக்குறாங்க இங்க. அதாவது இப்ப அறிவாலயத்துல ஒரு மந்திரியை தூக்கி டிவிகேல சேர்த்தா அதுல ஒரு லாஜிக் இருக்கு. திமுக முக்கிய அமைச்சர், திமுக முன்னாள் எம்எல்ஏ டிவிகேவில் இணைந்தார் அப்படின்னு செய்தி போடலாம். இப்ப செங்கோட்டை இணைந்து செய்தி ஆயிடுச்சு இல்ல? அதிமுக ஆட்சியில அதிமுக ஆபீஸ் வாட்ச்மேனை சேர்த்தா செய்தி ஆயிருக்குமா? அது மாதிரி அவன் ஒரு வேலையாள், ஊழியர், சம்பளத்துக்கு வேலை செய்யறவன், அவனை கட்சி மாத்திட்டு தாம் தும்னு குதிக்கிறாங்க. இதுல பாண்டிச்சேரியில போய் விஜய் எங்களை திட்டுறாரு. ஏன் பாண்டிச்சேரியில போய் உங்களை திட்டக்கூடாதா? தமிழ்நாட்டுல இருக்கும்போது திமுக யாரும் திருடனா தெரியலாம், திருட்டு பையதான். பாண்டிச்சேரியில போய் நின்னுட்டு பார்த்தா மட்டும் அப்படின்னு நீ திருட்டு பையதானே? இங்க திருட திருட்டு பையன் நீனு. பாண்டிச்சேரியில இருந்து உன்னை அப்படி எட்டி பார்த்தா நீ பெரிய யோகிய சிகாமணியா தெரிவியா? திருட்டு பையன் எங்க போனாலும் திருட்டு பையதான்டா. திருடனை எங்க போனாலும் திருடன் தான் சொல்லணும். அதுல திட்டுறதுல என்ன தப்பு இருக்கு? நீங்க திருந்தாம திருடாம இருங்க, திருந்தாமே இருக்கீங்க, திருந்துங்கடா, டீ வாங்கி தரோம். இவ்வளவு கொள்ளையை அடிச்சு வச்சுட்டு மக்களுக்கு டோக்கன் கொடுத்துக்கிட்டு இவ்வளவும் செஞ்சுட்டு ரெண்டாவது கிட்னியவே எடுக்க எங்களை 2.0 வா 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 வான்னு கூப்பிடுறீங்கல்ல. திராவிட மாடல் 2.0 வா. எதுக்கு? முதல் மாடல்ல ஒத்த கிட்னி எடுத்துட்டானுங்க, ரெண்டாவது கிட்னி எடுக்கதான் இப்ப வா வான்னு கூப்பிட்டு இருக்காங்க. கிட்னி 2026ல நீங்க எங்களுக்கு எடுக்க முடியாது. 2026க்கு முன்னாடியே மொத்த திமுகவுக்கும் ED கிட்னி எடுக்கும். ஐயோ அம்மா ஐயோ அம்மான்னு அலறல் சத்தம் ரொம்ப பயங்கரமா கேட்கும். கைத்தட்டி ரசிப்போம், கைகூப்பி வரவேற்போம், தொடர்ந்து பேசுவோம்.